வணக்கம். கம்பராமாயணம் பாலகாண்டம் பகுதி 4. ராமன் கைவண்ணத்தை தாடகை வதத்தில் அவன் வில்திறமையில் காண முடிந்தது. அவன் கால் வண்ணத்தை காணும் வாய்ப்பு இவனுக்காக காத்து கிடந்தது. அகலிகை கதை பெண்ணின் விமோச்சனத்தை பேசும் கதையாகும். அது தனிப்பட்ட ஒரு தவமுனிவன் பத்தினி கதை மட்டுமன்று, தவறு செய்துவிட்டால் அதனை வைத்து அவதூறு செய்வது கூடாது என்ற பாடத்தையும் கற்பிப்பது. கற்பு என்பதற்கு அற்புதமான விளக்கங்கள் தரப்பட்டுள்ளன. அவர்கள் பிறர் நெஞ்சில் புகமாட்டார்கள் என்று பேசப்படுகிறது. அவர்களுக்கு கடுமையான விதிகள் விதிக்கப்பட்டிருந்தன. எப்படியோ இவள் மற்றொருவன் நெஞ்சில் புகுந்து இடம் பெற்றாள். ஆசை அவன் நெஞ்சில் பஞ்சினை போல பற்றி கொண்டது. இந்திரனுக்கு போகி என்ற பெயரும் உண்டு. அழகியர் பலர் இருந்தும் அவன் நெஞ்சு இவள்பால் இலகிவிட்டது. உயர்ந்த பதவியில் இருப்பவன் உடனே தாழ்ந்து போக முடியாது. வலிய பற்றி அவளை வம்பு கிழுத்திருக்கலாம். அகலிகை கௌதமர் மனைவி. அவர் பார்வையில் பட்டால் எரிந்து சாம்பலாக வேண்டியதுதான். முனிவருக்கு தெரியாமல் தனிமையில் அவளை எப்படி சந்திப்பது? சாத்திரத்தில் சம்பிரதாயத்தில் உருண்டு பிறண்டு எழுந்தவள். அவன் பேரழகனாயிருக்கலாம், செல்வ சிறப்பில் அவன் மிதக்கலாம். மன்மதனே வந்து மயக்கினாலும் அவள் சம்மதம் என்று சொல்ல மாட்டாள். கட்டுப்பாட்டில் வாழும் அவள் தன் நெறியில் தட்டுப்பாடு காட்ட மாட்டாள். என் செய்வது? அவளை ஏமாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது. மலரினும் மெல்லிய காதல் இன்பத்தை அவன் வலிய பெற விளைந்தான். இதனை பெருந்திணை என்று பெரியோர் பேசுவர். இருட்டிலே அவளை மருட்டி உறவு கொள்வது என்று உறுதி கொண்டான். கௌதமர் எப்பொழுது வீட்டை விட்டு வெளியேறுவார்? பொழுது புலர்ந்தால் தான் கங்கைக்கு நீராடச் செல்வார். அதற்கு முன் உள்ளே சென்றால் அவன் கள்ளத்தன்மை வெளிப்பட்டுவிடும். பின்னிரவு பொழுதில் கோழி கூவுவதைப் போல இவன் குரல் கொடுத்தான். பொழுது விடிந்து விட்டது என்று அவர் இறைவனை தொழுது வழிபட உறக்கத்து நின்று எழுந்தார். தூங்குபவளை தட்டி எழுப்பாமல் உறங்கட்டும் என்று அவளை விட்டுவிட்டு இவர் மட்டும் கங்கைக்கரை நோக்கி அக்கங்குர் பொழுதில் நடந்தார். எப்பொழுது இந்த தவமுனிவர் போவாரோ என்று காத்திருந்த கயவன் அம்முனிவர் வேடம் கொண்டு அவள் பக்கத்தில் சென்று படுத்தான். கரம் தொட்டான். வண்டு தேன் உண்ண மலர் தன் இதழ்களை விரித்தது. அவள் அவனிடம் புதியதோர் இன்பம் கண்டாள். மது உண்ட நிலையில் அவள் மயங்கி விட்டாள். கங்கையில் நீராடச் சென்றவர் அவர் காலடி பட்டதும் நித்திரையில் சலனமற்று இருந்த ஆறு என்னை ஏன் எழுப்புகிறாய் என்று கேட்டது. தாம் விடியும் முன் வந்துவிட்டதை அறிந்து கொண்டார் முனிவர். கோழி கூவியது சூழ்ச்சி என்று தெரிந்து கொண்டார். ஞான பார்வையால் நடப்பது என்ன என்பதை தெரிந்து கொண்டு வேகமாய் வீடு திரும்பினார். குடிசைக்குள் ஏற்பட்ட சலசலப்பும் முனிவர் வேகமாக சென்ற பரபரப்பும் இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்திவிட்டன.
கலவியில் மயங்கி கிடந்த காரிகை விடுதல் அறியா விருப்பில் அகப்பட்டு கொண்டாள். அவள் ஏமாந்து விட்டாள் என்று கூற முடியாது. தூண்டிலில் அகப்பட்ட மீனாகிவிட்டாள். முனிவர் விழிகள் அழலை பொழிந்தன. கல்லாகுக என்று சொல்லாடினார். அவனையும் எரித்திருக்கலாம். இந்திரன் தேவர்களின் தலைவன். அவனை பகைத்துக் கொள்ள விரும்பவில்லை. நீ பெண்ணாகுக என்று சபித்தார். மற்றவர் கண்களுக்கு நீ உன் சொந்த உருவில் காட்சியளிப்பாய், உனக்கு மட்டும் நீ பெண்ணாக தோன்றுவாய் என்று சாபமிட்டார். இருட்டிலே நடந்தது வெளிச்சத்துக்கு வரவே இல்லை. உலகத்துக்கு அவள் ஒரு பாடமாக விளங்கினாள். கல்லாகி விட்டவளுக்கு பாவ விமோச்சனமே கிடையாதா? ஆண்கள் தவறு செய்தால் மன்னிக்கப்படுகின்றனர், பெண்கள் மட்டும் ஏன் ஒதுக்கப்படுகின்றனர்? நெஞ்சுரம் கொண்டவள்தான் என்றாலும் அவள் அவனோடு மஞ்சத்தில் மெழுகுவர்த்தியாகிவிட்டாள். அவள் காலம் காலமாக கல்லாகி கிடந்தாள். அந்த கல் ராமன் வழியில் தட்டுப்பட்டது. ராமன் திருவடிப்பட்டதும் அவள் உயிர் பெற்று எழுந்தாள். கல்லையும் காரிகையாக்கும் கலை அவன் காலுக்கு இருந்தது. அவள் சாப விமோசனம் பெற்றாள். ஆத்திரத்தில் முனிவர் மிகைப்பட நடந்து கொண்டார். அவரே அவளை மன்னித்திருக்கலாம். அத்தகைய மனநிலை அவருக்கு அப்போது அமையவில்லை. ராமனை கண்டதும் அவர் மனம் மாறியது. விஸ்வாமித்திரர் வேறு அறிவுரை கூறினார். பொறுப்பது கடன் என்று எடுத்து கூறினார். அவளை மறுபடியும் சேர்த்து கொள்ள வேண்டினார். கௌதமர் மறுபடியும் தம் தவ வாழ்க்கையில் ஈடுபடலாயினார். அகலிகையும் முனி பத்தினியாய் இருந்து அவருக்கு பணிவிடை செய்தாள். அவள் கூந்தல் மலர்மணம் பெற்றது. கல்லை பெண்ணாக்கிய காகுத்தன் பெருமையை பாராட்டினார் விஸ்வாமித்திரர். தாடகை அழிவு பெற்றாள், அகலிகை வாழ்வு பெற்றாள். அவன் கைவண்ணம் அங்கு புலப்பட்டது, கால் வண்ணம் இங்கே தெரிய வந்தது என்று விஸ்வாமித்திரர் பாராட்டினார். கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் என்பது அவர் சொல். கருகிய மொட்டு ஆகாமல் ஒரு பெண்ணுக்கு வாழ்வளித்த ராமன் மற்றொரு பெண்ணை வாழ்க்கை துணைவியாக ஏற்கும் சூழ்நிலை அவனை எதிர்நோக்கி நின்றது. காடும் மேடும் கடந்தவர் நகர சூழலை அடைந்தனர். மிதிலையின் மதிலையும் அகழியையும் சோலைகளையும் கடந்து நகருக்குள் புகுந்தனர். அந்நகரத்து பெரு வீதிகளையும் கடை வீதிகளையும் அரச வீதிகளையும் கடந்து கன்னி மாடம் இருந்த தெருவழியே நடந்து சென்றனர். அந்த தெருவில் கன்னி மாடத்து மாளிகையில் எழில்மிக்க நங்கை ஒருத்தி நின்று கொண்டு அம்மாளிகையின் கீழே முற்றத்தில் அன்னமும் அதன் துணைப்பெடையும் அன்புடன் கழித்து ஆடும் அழகை கண்ட வண்ணம் இருந்தாள். முனிவர் பின் சென்ற ராமன் மாடத்து புறாவை கண்டு வியந்தான். பொன்னை ஒத்து ஒளி பொருந்திய மேனியும் மலர் கூந்தலும் கண்ணை கவரும் அழகும் அவனை கவர்ந்தன.
அக்கோதையாள் சனகன் மகள் சீதை என்பது அவனுக்கு தெரியாது. அவளுக்கும் அவ்விளைஞன் யார் என்பதும் தெரியாது. அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். மாடத்தில் இருந்தவள் அவன் நெஞ்சில் குடிபுகுந்தாள். முற்றத்தில் நடந்த இளைஞன் அவள் நெஞ்சில் குடிபுகுந்து விட்டான். முனிவர் முன்னே நடந்தார். அவர் பின் ராமன் தொடர்ந்தான். திட்டமிட்டபடி மூவரும் சனகன் அரண்மனையை அடைந்தனர். அவன் விருந்தாளிகளாய் மூவரும் அங்கு தங்கினர். ராமன் நெஞ்சில் சீதையை சுமந்து அவள் நினைவாகவே இருந்தான். அவளும் ராமன் நினைவே நிறைந்தவளாயிருந்தாள். புதிய வேட்கையில் அவர்கள் நெஞ்சங்கள் பதிந்து கிடந்தன. சனகன் ஒரு பெரு வேள்வி நடத்தினான். அதில் பங்கு கொள்ள முனிவர்களும் அந்தணர்களும் வந்து சேர்ந்தனர். மாமன்னனை மறையோர்கள் வாழ்த்தினர். அரண்மனையில் அகலமான ஒரு பெரிய கூடத்தில் சனகன் வந்து அமர்ந்தான். குழுமியிருந்த விழுமிய முனிவர்களோடு அளவலாவி அவர்கள் நல்ல ஆசியை பெற்றான். விஸ்வாமித்திரரோடு வந்திருந்த அரசிளங்குமரர்களான ராம இலக்குவனரை சனகன் கவனித்தான். பெண்ணை பெற்றவனாயிற்றே, அதனால் அவன் கண்கள் தன் மகளுக்கு தக்க மணாளனை தேடியது. முருகனை போன்ற அழகன் தன் மருமகனாக மாட்டானா என்று ஏங்கினான். யார் இந்த காளையர்? அம்முனிவரோடு ஏன் வந்தனர் என்று கேட்டு தெரிந்து கொள்ள விளைந்தான் சனகன். ஏன் அவர்களை பற்றி இவன் விசாரிக்க வேண்டும்? மகளை தருவதற்கு அவன் அடி போடுகிறான் என்பதை அறிந்து கொண்டார் விஸ்வாமித்திரர். ராமன் குலப்பெருமையையும் அவன் நலன்களையும் விவரித்தார். அவர்கள் கோசல நாட்டு மன்னன் தசரதன் அரும்புதல்வர்கள் என்று தொடங்கி அவர்கள் தமக்காக வனத்துக்கு வந்து அரக்கர்களை விரட்டியதையும் செய்த வீரச் செயல்களையும் விளக்கமாக எடுத்துரைத்தார். குலமும் நலமும் பேரழகும் ஆற்றலும் மிக்க ராமன் சீதையை மணக்கத்தக்கவன் என்று சனகன் முடிவு செய்தான். எனினும் அவளை மணக்க அவனே வைத்த தேர்வு அவனுக்கு குறுக்கே நின்றது. மூலையில் மலை போல் வில் ஒன்று கிடப்பது நினைவுக்கு வந்தது. அது ஒரு தடைக்கல்லாக இருக்குமோ என்று கவலையுற்றான். அவனே சீதையை சுற்றி ஒரு முள்வேலியை அமைத்து விட்டான். அதனை அவனே எப்படி அகற்ற முடியும்? வில்லை வளைத்தே ராமனை அவளை மணமுடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். அதற்கு முன்னர் சீதையின் பிறப்பு, அவள் வளர்ப்பு இவற்றை பற்றி அறிவிக்க விரும்பினான். அந்த வில்லின் வரலாற்றையும் தெரிவிக்க விரும்பினான். அவன் குறிப்பறிந்து செயல்படும் அவைக்களத்தில் இருந்த முனிவர் சதானந்தர் சீதை சனகனுக்கு கிடைத்த ஆதி நிகழ்ச்சியையும் வில்லை முறிக்க வேண்டிய தேவையையும் உரைத்தார். சீதை சனகன் வளர்ப்பு மகள். அவன் மன்னனாக இருந்தும் உழவர்களைப் போல தானே சென்று நிலத்தை உழுது வந்தான்.
அவன் கலப்பையின் கொழுமுனையில் தட்டுப்பட்ட செல்வக் கொழுந்து சீதை என்பதை தெரிவித்தார். அவள் மண்மகள் தந்த அரிய செல்வம். அவளை சனகன் தன்மகள் என்றே வளர்த்து வந்தான். அவள் பேரழகை கண்டு அரசர் போர் எழுப்பி தங்களுக்குள் மோதிக்கொண்டனர். அவளாக விரும்பி அவளை யாருக்கும் கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. அமைச்சர்களுடன் கலந்து அடுத்து செய்வது யாது என்று ஆலோசித்தான். தன்னிடம் ஒரு காலத்தில் ஒப்படைக்கப்பட்ட சிவதனுசு ஒன்று எடுப்பாரற்று முடங்கி கிடந்தது. அந்த வில்லை எடுத்து அதனை வளைத்து நாண் ஏற்றி அம்பு செலுத்தக்கூடிய ஆடவனே அவளை மணக்கத்தக்கவன் என்று அறிவித்தான். கனியை பறிக்க கல் தேவைப்பட்டது. கல்லை எடுத்தால்தான் அதை கொண்டு கனியை வீழ்த்த முடியும். அதே நிலைமைதான் இங்கும் உருவாயிற்று. வில்லை வளைத்தால்தான் அவளை அடைய முடியும் என்ற நிலை ஏற்பட்டுவிட்டது. தேசத்து அரசர்கள் பலர் சீதைப்பால் நேசம் கொண்டு வில்லை தூக்கி பார்த்தார்கள். அது தந்த தொல்லையைக் கண்டு தோல்வியை தாங்கியவராய் அவ்வேல்விழியாளை மறந்தனர். இம்முயற்சியை துறந்தனர். சீதையை தொடுவதற்கு முன் இந்த வில்லின் நாணை தொட நேர்ந்தது. அதனால் பல்லை இழந்தவர் பலர். அந்த முல்லை கொடியாளை அடைய முடியாமல் துயருற்று திரும்பியவர் பலர். சீதையின் கண் இமைக்கு அந்த வில்லின் வல்லமை காப்பாக இருந்தது. சிவதனுசு சீதையைப் போலவே தக்க வீரனின் கைப்படாமல் காத்து கிடந்தது. வில்லை முறிக்கும் விழாவை காண நாட்டவர் வந்து குழுமினர். புதியவன் ஒருவன் வருகை தந்திருக்கிறான் என்ற செய்தி எங்கும் பரவியது. இந்த முற்றிய வில்லால் கண்ணியும் முதிர்ந்து போக வேண்டிய நிலை ஏற்படுமோ என்று பலரும் அஞ்சினர். இந்த வில்லை முறிப்பவர் முல்லை கொடியாளை மணக்கலாம் என்று முன்னுரை கூறினான் சனகன். வாய்ப்புக்காக காத்திருந்த வாலிபன் முனிவரை பார்த்தான். அவர் இவனை பார்த்தார். விழியால் குறிப்பு காட்டி அதை முறிக்க என அறிவிப்பு செய்தார். அவன் வில்லை எடுக்கச் செல்பவனைப் போல அதை நோக்கி நடந்தான். இந்த வில்லை இவன் எடுப்பானா, எடுத்தால் இதை முறிப்பானா என்று எதிர்பார்த்திருந்த அவையோர் வைத்த விழி வாங்காமல் அவனையே பார்த்திருந்தனர். இவன் எப்படி எடுப்பான், எடுத்தால் வில் முறியுமா, அவன் இடுப்பு முறியுமா என்று பார்க்க காத்து கிடந்தனர். அவன் சென்ற வேகம், எடுத்த விரைவு, அதை முறித்த ஓசை எல்லாம் கண்மூடி கண் திறப்பதற்கு முன் தொடர் நிகழ்ச்சிகளாயின. எடுத்தது கண்டவர், இற்றது கேட்டனர். ஓசைதான் முடிவை அவர்களுக்கு அறிவித்தது. அவன் வில்லை வளைத்ததையும் நாண் பூட்டியதையும் அவர்கள் காணவே இல்லை. முறிந்த ஓசையை மட்டும் கேட்டு செய்தி அறிந்தனர். அது வளைக்கும் போதே இரண்டாக முறிந்து விட்டது. அப்பேரொலி திக்கிட்டும் எட்டியது. சீதையின் செவிகளையும் எட்டியது. அவளுக்கு அது மனமுரசாக இரட்டியது. நீலமாலை என்னும் பெயருடைய பேரழகியான அவள் தோழி சீதையிடம் செய்தி சொல்ல ஓடோடி சென்றாள்.
கோமுனிவனுடன் வந்த கோமகன் நீல நிறத்தவன், தாமரை கண்ணன், அவன்தான் அந்த வில்லை முறித்தான் என்று நீலமாலை சொல்ல அதை கேட்ட சீதை அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை என்னும்படி ஆகியது. தான் உப்பரிகையில் இருந்து கண்டவனே கொண்டவனாக வரப்போகிறான் என்பதில் அவள் கொண்ட மகிழ்ச்சி இரட்டிப்பாகியது. அவள் பன்மடங்கு பொழிந்த முகத்தினளாயினாள். நாட்டு மக்கள் ராமன் நலம் கண்டு வியந்தனர். நம்பியை காண நங்கைக்கு 1000 நயனம் வேண்டும் என்று பாராட்டினர். சீதையும் ராமனுக்கேற்ற துணைவி என்று அவள் மாட்சிகளை பேசினர். ராமன் தம்பி இலக்குவனை கண்டு வியந்து பேசினர். தம்பியை பாருங்கள் என்று சுட்டிக்காட்டினர். அந்த நகருக்கு இவர்களை அழைத்து வந்த அருந்தவ முனிவராகிய விஸ்வாமித்திரருக்கு நன்றி நவின்றனர். திருமணம் உறுதி செய்யப்பட்டது. தசரதனுக்கு செய்தி அறிவிக்கப்பட்டது. ராமன் வில்லை முறித்த வெற்றி செய்தியையும் அவன் வேல்விழியாளை மணக்க இருக்கும் மங்கள செய்தியையும் கேட்டு தசரதனே பெருமிதமும் மகிழ்ச்சியும் கொண்டான். நாற்பெருஞ்சேனையும் அரும்பெரும் சுற்றமும் தம் அன்பு மனைவியரும் ராம தம்பியரும் அறிவுடை அமைச்சர்களும் ஆன்றமைத்த சான்றோர் ஆகிய வசிட்டரும் படை சூழ மிதிலை மாநகரை வந்தடைந்தான். மன்னர் வீற்றிருந்த மணிமண்டபத்தில் மடமயிலை மகளாய் பெற்ற மாமன்னன் சனகன் வந்து அமர்ந்தான். கோல அழகியாகிய கோமகளை அழைத்து வர சேடியரை அனுப்பினான். மணக்கோலத்தில் வந்த மாநலம் மிக்க பேரழகி தந்தையின் அருகில் அமர்ந்து அம்மண்டபத்திற்கு பெருமை சேர்த்தாள். பொன்னின் ஒளியும் பூவின் பொலிவும் தேனின் சுவையும் சந்தனத்தின் குளிர்ச்சியும் தென்றலின் மென்மையும் நிலவின் ஒளியும் ஒருங்கு பெற்ற அவள் அன்னநடையை தன் நடையில் காட்டினாள். மின்னல் போல் ஒளி வீசி அவ்வரங்கினை அலங்கரித்தாள். அமுதம் போன்ற இனிமையையும் குமுதம் போன்ற இதழ்களையும் உடைய அவ் ஆரணங்கு அங்கிருந்தவர் கண்ணையும் கருத்தையும் ஒருங்கே கவர்ந்தாள். மாடத்தில் இருந்து தான் கண்ட மாணிக்கத்தை மறுபடியும் காணும் வாய்ப்பை பெற அவள் விரும்பினாள். நேரில் காண அவள் நாணம் போரிட்டது. தலை நிமிர்த்தி காண்பதை தவிர்த்து தன் கை வளையல்களை திருத்துவது போல அக்கார்வண்ணனை கடைக்கண்ணால் கண்டு அவன் அழகை பருகினாள். மனம் உருகினாள். தன் உள்ளத்தை ஈர்த்த அத்தூயவனே அவன் என்பதை உணர்ந்தாள். ஓவியத்தில் எழுத ஒண்ணா பேரழகுடைய காவிய நாயகன் ராமன் தான் அவன் என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டாள். நேர்மை தவறிய இடம் இது ஒன்றுதான் என்பதை எண்ண அவள் நாணமடைந்தாள். நாகரிகமாக அந்த நளினி நடந்து கொண்டதை அங்கிருந்த நங்கையர் பாராட்டினர். மணக்கோலத்தில் சீதையை கண்ட மாண்புமிக்க வசிஷ்டர் அங்கு சனகன் மகளை காணவில்லை, திருமகள் தசரதன் மருமகளாகிறாள் என்பதை உணர்ந்தாள். தாமரை மலரில் உறையும் கமலச் செல்வியே அவள் என்று அந்த முனிவர் பாராட்டினார்.
தசரதன் வரப்போகும் தன் மருமகளை கண்டதும் அவள் தனக்கு கிடைத்த வரப்பிரசாதம் என்றே கருதினான். எத்தனையோ செல்வங்கள் பெற்றிருந்தும் அவை அவனுக்கு மனநிறைவை தரவில்லை. அவை செல்வமாகப்படவில்லை. அவளை மருமகளாக அடைந்ததையே அருந்தவம் என்று கருதினான். அவைக்கண் வந்திருந்த நவையில் தவசிகளை சீதை முதற்கண் வணங்கினாள். ராமனை பெற்ற பெரியோன் என்பதால் தசரதன் திருவடிகளை தொட்டு ஆசி பெற்றாள். பின் தன் தந்தை சனகன் அருகில் வந்து அவள் பக்கத்தில் இருந்தாள். அங்கு குழுமியிருந்த விழுமியோராகிய நகர மாந்தரும் நன்கல மாதரும் அவளை தெய்வம் என மதித்து போற்றினர். ஆசானாய் வந்த விஸ்வாமித்திரர் பொன்னொளிர் மகளை கண்டதும் பொலிவு பெற்ற மனத்தினராயினர். மேனகையை கண்டு அவள் அழகிற்கு குழைந்து அவர்தம் தவத்தையே பரிசாக தந்தவர். மேனகையை கண்டது காதற் பார்வை, அழகு ரசனை அவரை விடவில்லை. நச்சுடை வடிக்கண் மலர் நங்கை இவள் என்றால் இச்சிலை கிடக்கட்டும், 7 மலையாயினும் இவளுக்காக இருக்கலாம் என்று பாராட்டினார். காதற் பெண் கடைப்பார்வையில் விண்ணையும் சாடலாம் என்ற பாரதியின் வாசகம் இந்த மாமுனிவர் பேச்சில் வெளிப்பட்டது. நாள் தள்ளி போட அவர்களால் முடியவில்லை. அடுத்த நாளே மணநாள் என்று முடிவு செய்யப்பட்டது. இடையிட்ட அந்த ஓர் இரவும் காதலர் இருவர்களுக்கும் ஒரு யுகமாய் கழிந்தது. நாளும் கிழமையும் காட்டி இளையவரை சேராதபடி தடுக்கும் முதியவர் செயலை சாடினர். மறுநாள் வருகைக்காக எதிர்பார்த்து வாடினர்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.